నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
அத்தனாகி அன்னையாகி ஆளுமெம்பிரானுமாய் ஒத்து ஒவ்வாத பல்பிறப்பொழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. தந்தையின் வடிவிலும் தாயின் வடிவிலும் வந்து நம்மை காப்பாற்றி வழிநடத்தி செல்வதோடு தெய்வமாகவும் இருந்து திருமால் அருள் புரிகின்றார். மிருகங்களாக, பறவைகளாக, விஷச்செடிகளாக பிறந்தாலும் நம்மை புண்ணியம் செய்ய வைத்து அப்பிறவிகளை அழித்து அக்கருணைக்கடல் நம்மை ஆட்கொள்வார், முக்தி அளிப்பார், வெற்றி தருவார். அவர் நம்முள் குடிகொண்டவர். அப்படி இருக்க ஏழை நெஞ்சமே, எதற்காக துக்கக்கடலில் அழுந்தி கிடக்கின்றாய்? இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் நெஞ்சத்திற்கு ஆறுதல் கூறுகின்றார் ஆழ்வார். நமக்கு வாய்த்திருக்கும் தாய் தந்தை தெய்வமே ஆகும். நாம் மிருகங்களாக, பறவைகளாக, விஷச்செடிகளாக பிறந்திருந்தாலும் நம்மை புண்ணியம் செய்ய வைத்து கரையேற்றும் கருணைக்கடல் இருக்க நீ எதற்காக துக்கப்படுகின்றாய் என்று நெஞ்சத்தை பார்த்து ஆழ்வார் கேட்கின்றார். இப்பாமாலையிலும் ஆழ்வார் நமக்கு மிகவும் உற்சாகம் தரக்கூடிய ஆறுதல் வார்த்தைகளை கூறுவதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் எவ்வளவு கீழ்நிலையில் தற்பொழுது இருந்தாலும் அதை மாற்றும் வல்லமை பகவானுக்கு உண்டு. நம்மை பல புண்ணிய காரியங்களை செய்ய வைத்து அற்ப பிறவிகளை அழித்து அவர் முக்தி தரப்போவது உறுதி. அப்படி இருக்க நீ ஏன் துக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்பது கோடான கோடி நெஞ்சங்களுக்கு ஆறுதல் தரும் அன்பு பரிசு அல்லவா? மனித வாழ்க்கை என்பது ஒரு வட்டத்தை போன்றது என்பதை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம். கீழே இருக்கும் கோடு வட்டத்தை முடிப்பதற்கு மேலே சென்றே ஆக வேண்டும். அதேபோல் எவ்வளவு கீழ்நிலையிலும் இருப்பவர்களும் மேன்மை அடைந்து முக்தியை அடைவது உறுதி. ஏனெனில் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் அழியாத ஆத்மா பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. விரைவிலோ காலம் கடந்தோ அது வெளிப்பட்டே ஆக வேண்டும். இந்த ரகசியத்தை தான் ஆறுதல் தரும் வகையில் ஆழ்வார் இப்பாசுரத்தில் அருளியிருக்கின்றார். மாறு செய்த வாழரக்கன் நாள் உலுப்ப அன்று இலங்கை நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் கூறு செய்து கொண்டு இறந்த குற்றம் என்ன வல்லனே.
சீத்தையை கவர்ந்து சென்ற ராவணன் ஆயுளை அழிக்க அன்று இலங்கை சென்று எரியம்புகளை தொடர்ந்து எய்தவன் ஸ்ரீராமபிரான். இலங்கையை அழித்து ராவணனை கொன்று வெற்றி பெற்ற அவர் தன் உள்ளத்தில் என்னை வேறுபடுத்தி வைக்கவில்லை. அப்படி இருக்க யமன் நான் கடந்த காலத்தில் செய்த பாவங்களை மனத்தாலும் நினைக்க முடியுமா? இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பகவானின் பெருமைகளை மீண்டும் நம் நினைவுக்கு கொண்டு வருகின்றார் ஆழ்வார். சீத்தையை கபடமாக கவர்ந்து சென்ற ராவணனை அழிக்க எரியம்புகளை எய்தவன் ஸ்ரீராமபிரான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதர்மம் செய்த ராவணனை கொன்று இலங்கையை அழித்த அந்த ராமபிரான் தன் உள்ளத்தில் என்னை வேறுபடுத்தி வைக்கவில்லை, ஐக்கியப்படுத்தியே வைத்துள்ளார். அப்படி இருக்க நான் கடந்த காலத்தில் செய்த பாவங்களை யமன் மனத்தாலும் நினைக்க முடியுமா என்று ஆழ்வார் கேட்கின்றார். இப்படி கேட்பதில் ஒரு சூட்சமத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்துகின்றார். கடந்த காலத்திலோ அல்லது கடந்த பிறவியிலோ நாம் பாவங்களை செய்திருந்தாலும் ஸ்ரீராம பிரானுடன் இப்பொழுது ஐக்கியம் கொண்டு விட்டால் அந்த பாவ காரியங்கள் செயலிழந்து விடும் என்பதை அவர் நமக்கு புலப்படுத்துகின்றார். திருமழிசை ஆழ்வாரின் அருள் நெஞ்சத்தை ஒவ்வொரு பாசுரமும் நமக்கு விளக்குவதை நாம் கவனிக்க வேண்டும். அச்சம் நோயோடு அல்லல் பல்பிறப்பு ஆயமூப்பிவை வைத்த சிந்தை வைத்த ஆக்கை மாற்றி வானிலேற்றுவான் அச்சுதன் அனந்த கீர்த்தி ஆதி அந்தமில்லவன் நச்சு நாகனை கிடந்த நாதன் வேத கீதனே. பயம், வியாதி, துன்பங்கள், வயோதிகம், பல பிறவிகள் ஆகியவற்றையும் இவற்றை அனுபவிக்கும் மனத்தையும் உடலையும் நீக்கி வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்பவன் முதலும் முடிவுமற்ற அச்சுதன். எல்லையற்ற புகழையுடைய எதிரிகள் மீது விஷத்தை உமிழும் ஆதிசேஷனாகிய படுக்கையில் நித்திரை கொண்டிருக்கும் எம்பெருமான் வேதங்களால் புகழப்படும் திருமால் ஆவான் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பகவானின் பெருமைகளை நம் நெஞ்சத்தில் நிறைக்க ஆழ்வார் ஆவல் கொண்டிருக்கின்றார். பயம், வியாதி, துன்பம், வயோதிகம், பல பிறவிகள் ஆகியவற்றை அனுபவிக்கும் உடலையும் மனதையும் நீக்கி வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்பவன் ஸ்ரீமன் நாராயணன் என்று அவர் கூறுகின்றார். பயம், வியாதி, துன்பம் போன்றவைகள் அறியாமை உள்ளவர்களைத்தான் துன்பப்படுத்தும். இந்த வியாதி போன்றவை உடலுக்குத்தான், ஆத்மாவுக்கு அல்ல. உடல் சிதறி போனாலும் கூட கவலை இல்லை, அதனால் உள்ளே உறையும் ஆத்மா பாதிக்கப்படாது.
இந்த ஆத்மாவை வழிநடத்துபவன் பகவான்தான். அவனுடைய கருணையால் தான் இந்த ஞானத்தை நாம் அடைய முடியும். ஒவ்வொரு மனிதனும் தான் ஒரு ஆத்மா என்று மனதளவில் நினைத்தாலே வேண்டாத துன்பங்கள் எல்லாம் தூளாகிவிடும். அந்த தைரியத்தை அளிப்பவன் ஸ்ரீமன் நாராயணன். நாம் உடலல்ல ஆத்மாதான் என்பதை நம் மனதிற்கு சொல்லிக் கொடுப்பவனும் நாராயணனே. அத்தகைய பெருமை கொண்ட நாராயணனை இடைவிடாது நாம் போற்றி துதிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். சொல்லினும் தொழிற்கணும் தொடக்கராத அன்பினும் அல்லும் நண்பகலினோடும் ஆனமாலை காலையும் அல்லினால் மலர்கிழத்தி நாத போத போதினை புள்ளி உள்ளம் விரிவிலாது பூண்டு மீண்டதில்லையே. அன்றலர்ந்த தாமரை மலரை இருப்பிடமாக கொண்ட மகாலட்சுமியின் பதியே, பேச்சிலும் எத்தொழில் செய்த போதும் தொடர்ச்சி அறுபடாத பக்தியிலும் காலை மாலை இரவு பகல் இப்படி எல்லா நேரத்திலும் உன் திருவடிகளை சரணடைந்து பிரிவில்லாமல் என் மனம் ஈடுபட்டு லயித்துள்ளது. அது வேறு நினைவுகளுக்கு சென்றதில்லை. இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. தன் மனதின் தூய்மை கலந்த பக்தியை இப்பாமாலை மூலம் ஆழ்வார் வெளிப்படுத்துகின்றார். பேசினாலும் சரி, வேறு தொழில்கள் செய்தாலும் சரி, காலை மாலை இரவு பகல் ஆகிய எல்லா காலங்களிலும் என் மனம் உன் திருவடிகளை சரணடைந்து போற்றுகின்றது என்று அவர் கூறுகின்றார். இரண்டு நண்பர்கள் தெருமுனையில் சந்தித்துக் கொண்டார்கள். ஒருவன் பேசினான், நான் கோயிலுக்கு போகின்றேன் வா என்றான். மற்றவன் தாசி வீட்டிற்கு செல்லலாம் என்றான். ஆனால் முதலில் பேசியவன் கோயிலுக்கு செல்வதாக கூறி புறப்பட்டு சென்றான். மற்றவன் தாசி வீட்டை நோக்கி நடந்தான். கோயிலுக்கு சென்றவனின் மனம் தன் நண்பன் தாசி வீட்டில் சுகமாக இருப்பான், நாம் இங்கே வந்து விட்டோமே என்று நினைத்தான். தாசி வீட்டுக்கு சென்றவனும் நினைத்தான், என் நண்பன் புனிதமான கோயிலுக்கு வரும்படி அழைத்தான், ஆனால் நான் இப்படி இழிந்த இடத்திற்கு வந்தேனே என்று வருந்தினான். இந்த இருவரில் பகவான் யாரை நேசிப்பார்? தாசி வீட்டிற்கு சென்றவனையே நேசிப்பார். அவன் தாசி வீட்டில் இருந்தாலும் மனம் திருக்கோயிலை பற்றியே நினைத்தது. ஆனால் கோவிலுக்கு சென்றவனின் மனம் தாசி வீட்டையே சுற்றியது. பகவான் மனத்தையே பார்க்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த சிறுகதை. எல்லா காலங்களிலும் எத்தொழில் செய்த போதும் என் மனம் பகவானின் திருவடிகளிலேயே பதிந்து இருந்தது என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
பொன்னி சூழரங்கமேய பூவை வண்ணமாய கேள் என்னதாவி என்னும் வல்வினையினுள் கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ற ஒன் சுடற்கொழுமலர் மன்ன வந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்றதே. காவிரியால் சூழப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் நித்திரை கொண்டிருக்கும் காயாம்பூ மேனியுடைய மாயவனே கேள். எனது ஆத்மாவாகிய பலமான பாவச்சேற்றுக்குள் உன்னை குறித்த பக்தி என்கின்ற விதை விழுந்து எழுந்துள்ளது. உன் திருவடிகளாகிய அழகிய சுடர்மிக்க பூவிலே நிலையாக படிந்து வாட்டமின்றி செழித்துள்ளது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பக்தி என்கின்ற விதை என்னுள் விழுந்து எழுந்துள்ளது என்று ஆழ்வார் கூறுகின்றார். எனக்குள் இருக்கும் பாவச்சேற்றுக்குள் பக்தி என்ற விதை விழுந்து வளர்ந்துள்ளது என்று அவர் கூறுகின்றார். சேற்றிலே முள் விதை விழுந்தால் முள் செடி செழித்து வளரும் என்பது நமக்கு தெரியும். நெல் விதை விழுந்தால் நெற்பயிர் விளையும் என்பதும் நமக்கு தெரியும். பக்தி விதை விழுந்தால் உடலே திருக்கோயிலாக மாறும் என்பது அர்த்தமாகும். பக்தி என்ற விதை எல்லா அழுக்குகளையும் நம்மிடம் இருந்து வெளியேற்றும் சக்தி வாய்ந்தது. ஒளி மிகுந்த நம் ஆத்மாவை இந்த அழுக்குகள் மறைத்து கொண்டிருக்கின்றன. பக்தி என்ற விதை இந்த அழுக்குகளை வெளியேற்றியதும் ஆத்மாவை நாம் தரிசனம் செய்கின்றோம். ஆத்மாவை தரிசனம் செய்த பிறகு எல்லா துன்பங்களும் முடிவுக்கு வந்து விடுகின்றன. அதற்கு பிறகு அடைய வேண்டியவை ஒன்றுமில்லாமல் போகின்றது. அப்படிப்பட்ட பக்தி விதை என்னுள் விழுந்து செழித்து வளர்ந்து விட்டது என்று ஆழ்வார் பெருமிதத்தோடு கூறுகின்றார். அதுபோல் நம் அனைவருக்குள்ளும் பக்தி என்ற விதை விழ வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உயர்கொள் மேக வண்ணன் அன்னி என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மண்ணு சோதி ஆதலால் என்னாவிதான் இயக்கலாம் அறுத்து அறாத இன்ப வீடு பெற்றதே. இடைவிடாத பல பிறவிகள் எடுப்பதில் இருந்து என்னை மீட்டு இப்பிறப்பில் என்னை கடைத்தேற்றிய காளமேகப் பெருமான் என்னுள் குடியேறி நான் வேறு தான் வேறு எனாதபடி கலந்து கொண்டான். ஆகவே என் ஆத்மா ஜோதிமயமாகி இதர நினைவுகளை நீக்கி முடிவில்லாத ஆனந்தமயமான முக்தியை பெற்றது. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையில் என் ஆத்மா ஜோதிமயமாகி முக்தி பெற்று விட்டது என்று திருமழிசை ஆழ்வார் கூறுகின்றார். அற்புதமான ஆறுதல் வார்த்தைகளை எல்லாம் நமக்கு வழங்கிய திருமழிசை ஆழ்வார் தமது கடைசி பாமாலையில் முக்தி அடைந்து விட்டதாக மிக பொருத்தமாக கூறியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியையும் வியப்பையும் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் நாய் போன்ற எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிய ஆழ்வார் கடைசி பாமாலையில் தன் லட்சியத்தை எட்டிவிட்டதாக கூறுகின்றார். நம்மையும் லட்சியத்தில் வெற்றி வீரர்களாக ஆக்குவதற்கு அவர் தந்திருக்கும் அற்புதமான பாசுரமாக இது விளங்குகின்றது. பல பிறவிகள் எடுப்பதை நீக்கிய பகவான் தன்னை அவனுடன் ஐக்கியமாக்கிக் கொண்டதை தெளிவாக அவர் கூறுகின்றார். அதே சமயம் என் ஆத்மா ஜோதியாகி எல்லையற்ற இன்பத்தை, நிலையான பேரானந்தத்தை அடைந்து விட்டது என்றும் அவர் கூறுகின்றார். ஒவ்வொரு உயிர்களும் அடைய வேண்டிய உன்னத நிலை இதுதான். விரைவாகவோ காலம் கடந்தோ இந்த அற்புதமான முக்தியை நாம் அனைவரும் பெறத்தான் போகின்றோம். ஆனால் காலத்தை சுருக்கி விரைவில் அப்பேரானந்தத்தை பெறுவது நம்முடைய இடைவிடாத தூய்மையான பக்தியை பொறுத்தே அமையும். விரைவில் அதனை நாம் அடைய வேண்டும் என்பதே ஸ்ரீ திருமழிசை ஆழ்வாரின் விருப்பமாகும். ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம். அன்புடன் அந்தாதி 96 உரைத்தான் வாழியே, அழகாரும் திருமழிசை அமர்ந்தபிரான் வாழியே, இன்பமிகுதையில் மகத்திங்குதித்தான் வாழியே, எழுச்சந்த விருத்தம் 120 இந்தான் வாழியே, முன்புகத்தில் வந்துதித்த முனிவர்கோன் வாழியே, முழு பொன்னி பெருக்கதிர் செல் முதிர்கவியோன் வாழியே, நண்புவியில் 4700 இருந்தான் வாழியே, நங்கள் பத்தி சாரர் இரு நற்பதங்கள் வாழியே.